8 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் இந்த கோபி Funchurion அப்படின்னு என்னுடைய ஷோக்கு பேர் வச்சு நான் ஆரம்பித்தேன். ஸோ இப்போ வந்து நான் 50th show பண்ண போகிறேன். இந்த 8 மந்த்ஸில் 50th show பண்ண போகிறேன். அது சென்னையில் ஒரு பெரிய லெவலில் பண்ண போகிறேன். The population of elephant massacred day by day. The baby elephant goes in search of a mother. The mother elephant responds to the baby's call. The baby and the mother goes together. அப்படின்னு பண்ணி வச்சுங்களேன். இது ஒரு டாக்குமெண்ட்ரி தானே,
நோ ஃபார்மேட் is a ஃபார்மேட்டுங்கும் போது ஞாபகம் வச்சிருந்துருப்போம், பட் அங்கே மறந்துருக்கோம்.
வராது, மறந்துடும். நிறைய வரும். அதே மாதிரி ஸ்பான்டினிட்டி நிறைய வரும். எனக்கு வந்து நல்ல கண்டென்ட் எல்லாம் வந்து ஷோவில் தான் கிடச்சிருக்கு. நான் வந்து எழுதினதெல்லாம் கிடையாது. வைல் பெர்ஃபார்மிங் தான் வரும் எனக்கு. அங்கே பண்ணோன்னே நம்ம அது பயங்கரமான இருக்கலாம். அப்புறம் அதை அப்படியே அடுத்த ஷோவில் நம்ம யூஸ் பண்ணுவோம். சில டைமில் சொல்லுவாங்க, இதில் இது வந்து நல்லாவே இல்லை, சொல்லாத, ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் சப்போர்ட். அவங்க இல்லைன்னா நம்ம இது டிசைன் பண்ணிருக்கவே முடியாது. கம்ப்ளீட் சப்போர்ட் அவங்க தான். ஷோவுக்கு வந்து சவுண்டெல்லாம் அவங்க தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. கம்ப்ளீட் சவுண்ட் அவங்க தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. கிளைண்ட் கோஆர்டினேட் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சப்போஸ் நான் ஏதாவது ஸ்கிப் பண்ணி போகிறேன்னா அங்கே வந்து எனக்கு ஆக்ஷன்ஸ் காட்டுவாங்க.
அந்த
அது காட்டுவாங்க.
இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு இப்போ நிறையா அந்த டெலிவிஷன் பூமாக இருந்தது, யூடியூப் பூமாக இருந்ததுனப்போ ஒரு இடத்துல போய் ஸ்டிக் ஆன் ஆகல. ஒரு பர்டிகுலர் இடத்துல போயிட்டு நான் இங்கேயே தொடர்ந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் பண்ணல.
அது என்னோட நேச்சர் அது.
ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்க. அது தொடர்ந்து
ஆமாம், லைஃப்பில் சுவாரஸ்யம் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம்.
மொனாட்டனஸ் இருக்குங்கிறீங்க.
ஆமாம், ஒரு இடத்துல சிக்கிட்டோம்னா அதே மாதிரி எந்த விஷயத்தையும் நான் முடிவு பண்ணிட மாட்டேன், கன்க்ளூட் பண்ணிக்க மாட்டேன். இவ்வளோ தான் வரும்ன்றதும் முடிவு பண்ணிக்க மாட்டேன். இதோட இதான் நமக்கு லாஸ்ட்டுன்னு நினைக்க மாட்டேன்.
ம்
ஓப்பனாகவே வச்சுருப்பேன். எது வந்தாலும் போய் பண்ணிகிட்டே இருப்பேன். அடுத்தது என்ன வரும்ன்றது எதிர்பார்த்துட்டே இருப்பேன், அவ்வளோதான்.
okay, so be open to everything.
ஆமாம், நீங்கள் எதாவது கன்க்ளூட் பண்ணிட்டீங்கன்னா it is a bore, it is bore.
இதை நான் பண்ண மாட்டேன்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டீங்கன்னா
அதில் இல்லை, ஓ நான் நடிகன் ஆகிட்டேன், நான் தான், எனக்கு மிமிக்ரி தான் வரும், எனக்கு மிமிக்ரி தான், இதுதான் என்னோட டெஸ்டினேஷன் அப்படின்னு டிசைட் பண்ண மாட்டேன். அது பண்ணிட்டீங்கனாலே போர் உங்களுக்கு.
சப்போஸ் வந்து நிறைய கேரக்டர்ஸ்லாம் வந்து பெரிய நடிகர் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் வந்து நான் மிமிக்ரி ஷோலாம் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி டிசிஷன் உண்டா?
அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது எனக்கு.
அப்போவும் நான் அது பண்ணுவோம்.
அப்போ எது எது என்னை ஆனந்தத்தை தருகிறதோ அதை நான் செய்து கொண்டே இருப்பேன்.
ஓகே.
அதனால் வந்துட்டு இது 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 இல்லைனா அது, அது இல்லைனா அது. நமக்கு வந்து எக்ஸைட்மெண்ட் எப்படின்னா, இப்போ ஒரு பிரேக் எடுத்துகிட்டு ஒரு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், you will feel fresh. இப்போ நான் வந்து ஸ்டாண்டப் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு ஸ்டாண்டப் ஒரு 3 மாதம் பண்ணுறேன்னா 4வது மாதம் ஸ்டாண்டப் பண்ண மாட்டேன்னா வேறு என்ன, எதிரில் டேக் எ பிரேக், வேறு என்ன இருக்கோ அதை போய் பண்ணுவேன். ஈவெண்ட்ஸ் பண்ணுவேன், இல்லை ரேடியோ பண்ணுவேன், இல்லைன்னா ஒரு ட்ரைனிங் எதாவது பண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி பண்ணிவிட்டு தென் இது கம்ப்ளீட்டாக நான் இதுக்கு முன் பண்ண 3 மாதத்தை அப்படியே மறந்துட்டு இதை ஃபுல்லாக இன்வால்வ் ஆவேன். இது இன்னொன்னா திருப்பியும் அதை வந்து இங்கே போடுவேன், திருப்பி ரிப்பீட்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து இப்போ இவ்வளோ வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஸ்டாண்டப் காமெடியிலங்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு அண்ட் your nature. இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, நான் I'm very open to every திங்னு. ஸோ மைண்ட் வைஸும் வந்து படவா கோபியை வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது பெட்டர்னுங்கிறது நான் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம். ஏன்னா வந்து நம்ம எதுலேயுமே ஒரு விஷயத்தை ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கக்கூடாது.
ஆமாம்,
ஓப்பனாக இருந்தால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், மனசில் கவலை வச்சுக்க முடியாது, எதை நினச்சும் நம்ம அதுலேயே ஒரு ட்ராவல் ஆக முடியாது அப்படிங்கிறது நீங்கள் சொல்ல வர ஒரு விஷயம்.
எக்ஸாக்ட். ஆமாம்,
இதை மற்றவங்களுக்கு டீச் பண்ணுற மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து ஸ்டாண்டப் காமெடி வந்து இப்படி தான் இருக்கணுங்கிறது ஒரு பர்டிகுலர் குரூப் வந்து அவங்க டீச் பண்ணுறாங்க, இப்படி தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணுங்கிறாங்க. அவங்க யூனிட்டில் ஃபுல்லாக நிறைய பேர் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு செட்டு, ஒரு opening crowd, crowd work, set, அப்புறம் வந்து எல்லாரும் சிரிக்கிறதுனா எவ்வளோ முக்கியம் தெரியுமான்னு எடுத்தோன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் லாஃபிங் தெரப்பி எல்லாம் கொடுத்து சிரிக்க வச்சு அதுக்கப்புறம் பண்ணுறான்னு வச்சுங்களேன். அப்போ அது மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் சொன்னா, no format is my format அப்படின்னு ஒரு அப்சர்வேஷனில் தான் ஒரு ஸ்டாண்டப் காமெடி இருக்கணுங்கிறத நீங்கள் இன்னும் பல பேருக்கு சொல்லித் தரணும்னு நினைக்கிறீங்களா?
அஃப்கோர்ஸ் நான் அது பண்ணணும்னு இருக்கேன். இப்போ அது வெரி சூன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா என்னுடைய 8-9 மந்த்ஸ், 8 மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் இந்த கோபி Funchurion அப்படின்னு என்னுடைய ஷோக்கு பேர் வச்சு நான் ஆரம்பித்தேன். ஸோ இப்போ வந்து நான் 50th show பண்ண போகிறேன்.
ஆ,
இந்த 8 மந்த்ஸில் 50th show பண்ண போகிறேன். அது சென்னையில் ஒரு பெரிய லெவலில் பண்ண போகிறேன்.
சூப்பர்.
ஸோ இப்போது நான் என்ன ஐடியானா, இப்போ நிறைய பேர் ஓவரால் இன்ட்ரெஸ்டட் அமெச்சூர்ஸ், எப்படி பண்ணணும்னு தெரியாமல் பட் இன்ட்ரெஸ்ட் அண்ட் டேலண்ட் இருக்கிறவங்க நம்ம ஹண்ட் பண்ணி அவங்கள வந்துட்டு I want to now give them a stage. அந்த 50th, என்னோடய 50th ஷோவில் அவங்களுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் மியூசிக் அகாடமி பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணுன்றது என்னுடைய பிளான்.
ஆ,
அது we have to see how நான் எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்றது.
Okay, super. So இது வரைக்கும் வந்து ஸ்டாண்டப் காமெடிக்கு வந்து இதுதான் ஃபார்மேட்டுன்னு இருந்தப்போ அந்த நோ ஃபார்மேட் is my ஃபார்மேட்டுங்கிறதையும் இன்றைக்கி ஸ்டாண்டப் காமெடியில் வந்து எத்தனையோ பேர் பண்ணாலும் இப்போ உங்களுக்குன்னு ஒரு தனி ட்ராக் எடுத்துட்டீங்க.
ஆமாம்
அந்த ட்ராக் எடுத்துகிட்டு அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்குள்ளே இருக்கிற கரண்டான விஷயங்களை வச்சு அவங்கள அட்ராக்ட் பண்ணுற ஒரு சில விஷயம்.
ஆமாம் ஆமாம். அதில் ஒரு என்னென்னா ஒரு விஷயம், இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு ஷோ பண்ண போகிறோம் அப்படின்னா எந்த ஷோக்குமே லாஸ்ட் மினிட்ல போய் போகக்கூடாது. எந்த காமெடியனுமே ஒரு ஊரில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இங்கேருந்து மதுரையில் ஒரு ஷோ அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் பஸ் எடுத்து மத்தியானம் ரீச் ஆகி சாயந்தரம் ஷோ பண்ணக்கூடாது.
ஆ
அட்லீஸ்ட் ஒரு அந்த முன் நைட்டு போய் சேர்ந்துடணுங்க. அந்த நெக்ஸ்ட் டே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும்.
ஆ
அந்த நெக்ஸ்ட் டே ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டு வெளியில் போகணும், லோக்கலில் போய் சுற்றணும், பார்க்கணும், பழகணும், சாப்பிடணும். ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மக்களோட நீங்கள் என்றைக்கு தொடர்பு வச்சு சரண்டர் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்க ஆடியன்ஸ் கூட, நீங்கள் எது பண்ணாலும் சிரிப்பாங்க.
இப்போ நம்ம ஊரில் வந்து அந்த ஒரு கல்ச்சர் மிஸ்ஸிங் இல்லை. இப்போ நீங்கள் வந்து இப்போது அப்ராட் ட்ராவல் பண்ணும்போது ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஷோன்னா அந்த புதன்கிழமெலாம் நீங்கள் அங்கே தான் இருப்பீங்க.
ஆமாம்,
ஸோ அங்கே மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, வெளியிடங்கள் போடுறீங்க, அந்த ஊர் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் எல்லாம். ஆனால் நம்ம ஊரில் எப்படின்னா, சார் நாளைக்கு ஷோ, நீங்கள் நைட்டு பஸ்ஸு பிடிச்சிக்கலாம், நாளைக்கு காலைல வந்துடலான்னு வாங்க.
அது பண்ணக்கூடாது. அது நம்மக்கிட்ட தான் இருக்குது.
ம்,
அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இதெல்லாம் தான் நீங்கள் கற்றுக்கணும், எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு.
ஓகே. ஸோ ஒரு நாளைக்கு முன்னாடியாவது போய் அந்த இடத்த வந்து ஒரு முதல் நாள் நைட்டு போகணும்.
ஒரு முன்னாள் நைட்டு போயிடணும். அடுத்த நாள் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும் உங்களுடைய இதை.
ஆ
நல்லா ட்ரெஸ் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டு மைண்ட் வச்சுட்டு அந்த வெளியில் போய் அந்த ஊரில் என்னெல்லாம் லோக்கலாக நீங்கள் ட்ரை பண்ணணும். லோக்கல் விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு அவங்க கூட பிளெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பர்ஃபார்மிங் ஆர்ட் இருக்குல்ல, அதுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் அண்ட் ரெவென்யூ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. இன்றைக்கி வந்து இப்போ என்னோடய ஷோக்கு வந்தீங்கன்னா 1000 ரூபாய் டிக்கெட்டு, ஒரு சினிமாவுக்கு போனீங்கன்னா 150 ரூபா டிக்கெட்டு.
ம்
அப்போது ஒருத்தன் வந்து இந்த பர்ஃபார்மிங் ஆர்ட்டை சினிமா கூட கம்பேர் பண்ணுறாங்க.
ஆ
அதை கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் இப்போ நீங்கள் இப்போ யூஎஸ்ஸு லண்டன்லாம் போனீங்கன்னா நம்ம லயன் கிங் மாதிரி ஷோலாம் போய் பார்ப்போம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு 15,000 ரூபா ஒரு ஷோக்கு.
ம் நம்ம ஊர் காசு, நம்ம ஊர் காசு.
நம்ம ஊர் காசுக்கு 15,000 ரூபா. நம்ம இங்கேருந்து டூர் போகிறவங்க அதெல்லாம் கட்டி தான் பார்க்குறாங்க, சரிங்களா? இப்போ அது மாதிரி இது performing art is a completely ஒரு டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம். அது
ஸோ நம்ம சென்னையில் இது மாதிரி டூர் வர்றவங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான் ஷோ பண்ணும் போல இருக்கப்போ.
பண்ணலாம், அது நம்ம பண்ணணும், அதுக்கான என்கரேஜ்மெண்ட் பண்ணணும், அதாவது ஐட்டினரியில் போடணும், போட்டு நம்ம இந்த ஃபார்ம்லாம் பண்ணலாம். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கார்ப்பரேட் கம்பெனி இங்கேருந்து அவங்கள ஒரு சேல்ஸில் ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா வெளிநாட்டுக்கு டூர் கூட்டு போகிறாங்க. வெளிநாட்டுக்கு டூர் கூட்டு போகும்போது கூடவே ரெண்டு ஆர்டிஸ்ட்டை கூட்டு போயிட்டு அதே ஆளுங்களை அங்கே போய் நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறோம்.
ஆ
அந்த மாதிரி அங்கேருந்து இங்கே வர ஆளுக்கு நம்ம இப்போ ப்ரோக்ராம் பண்ணலாமே,
ஓ, பட் அவனுக்கு நம்ம மொழி தெரியணுமே,
தெரியணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாடல் பண்ணணும்.
மால் பண்ணிடணும். நீங்கள் இங்கிலீஷ்லேயும் பண்ணுறீங்கல்ல?
ஆமாம், நான் இங்கிலீஷில் பண்ணுவேன், சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ணுவேன், டாக்குமெண்ட்ரிஸ் பண்ணுவேன். எனக்கு மொழின்றது ஒரு பிரச்சனை கிடையாது. நான் ஏன் அப்படி என்னை பழகிக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம ஒரு நேஷ்னலாக ஒரு குளோபலாக போகணும்னா நமக்கு இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம போக முடியும்.
ஓகே.
நம்ம வெறும் வந்து ரஜினிகாந்த் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், கமல் சார் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும், எம்ஜிஆர் சிவாஜி, நம்ம இங்கே தானே பண்ண முடியும்.
ஆ ஸோ இங்கிலீஷில் பண்ணும்போது அந்த ஆர்டிஸ்ட் என்னென்ன பண்ணுவீங்க?
இம்ப்ரெஷனாக வராது.
ஆ
இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைட்டானிக் படம் எடுக்கிறீங்க.
ஆ
ஒரு டைட்டானிக் படம் குளோபல் எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா?
ஆமாம் தெரியும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம அதை போய் அப்படியே போய் இமிட்டேட் பண்ணுறோம் அப்படின்னா அது முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி அது நம்ம ஸ்க்ரீனோட போட்டு நான் பண்ணுவோம் அந்த படத்தை ஸ்க்ரீன் பண்ணோம்னா அது ஒரு குளோபலாக இருக்கும் இல்லையா?
எப்படி அது பண்ணுவீங்க அதை? ஓகே, அந்த ஸ்க்ரீன் போட்டு பண்ணுறது. ஓகே.
அந்த மாதிரி நீங்கள் வந்து இன்னோவேட் பண்ணிக்கணும்.
ஆ
உங்களை எப்படி இன்னோவேட் பண்ணீங்க, இப்போ எப்படி டிஸ்கவர் பண்ணீங்க. இப்போ உங்களுக்கு நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இங்கிலீஷில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஸ்கவரி சேனல் இருக்கு இல்லையா? ஒரு டிஸ்கவரி சேனல் is ஒரு குளோபல் ப்ராடக்ட், எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம், எல்லாரும் தெரியும்.
ஸோ இப்போ நம்ம அதை வந்து நம்ம சீனாவும் பண்ணலாம், ஒரு சவுண்டாகவும் பண்ணலாம். The southern part of Eastern Africa, 54 kilometers right from the city. The population of elephant are massacred day by day. The baby elephant goes in search of a mother. The mother elephant responds to the baby's call. The baby and the mother goes together. அப்படின்னு பண்ணி வச்சுங்களேன். இது ஒரு டாக்குமெண்ட்ரி தானே. இதே டாக்குமெண்ட்ரியில் இன்னொரு ஸ்டைல் இருக்கு. The southern part of Eastern Africa, 54 kilometers right from the city. The population of elephant are massacred day by day. And all these crocodiles are crossing the river. Meanwhile, the zebras are all over the river.
இது ஒரு ஸ்டைல் ஆஃப் டாக்குமெண்ட்ரி. ஸோ இது வந்து பிரிட்டிஷ்க்கு போகிறோமா அமெரிக்கனுக்கு போகிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து டிசைட் பண்ணி அவங்களுக்கு பண்ண போகிறோம், அவ்வளோதானே.
சூப்பர். ஸோ இது ஆனால் அந்த சவுண்ட் எஃபெக்ட் பண்ணும்போது வாய்ஸ் த்ரோட்டெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது?
ஸோ
ஒரு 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 இன்னைக்கு வந்து ஸ்டாண்டப் காமெடி மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு சவுண்ட் எஃபெக்ட் பண்ணும்போது ஒரு மெடிக்கலாக ஒரு டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணோன்னா ஃபால்ஸ் வோக்கல் கார்டை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சில பேருக்கு ஃபால்ஸ் வோக்கல் கார்டு நல்லா ஒர்க் ஆகும் அப்படிங்கிறார் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. ஸோ ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக வந்து ஒரு ஃபால்ஸ் வோக்கல் கார்டு வச்சு ஒர்க் பண்ணும்போது சவுண்ட் எஃபெக்ட் பண்ணும்போதும் வாய்ஸ் பண்ணும்போதும் இருக்கிற ஸ்ட்ரெயின் என்ன, எது உங்களுக்கு ஈஸியாக நினைப்பீங்க?
அது நம்மளுடைய ஸ்ட்ரென்த்து தான். It's by nature தான். இப்போ சில பேர் பாட வருது இல்லையா, பாட வருதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ சில பேர் உச்ச சாயிலில் பயங்கரமாக போடுவாங்க, சில பேர் வந்து பேஸில் நல்லா போடுவாங்க, சில பேர் சுமாராக போடுவாங்க. ஆனால் பாட வரும். ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி தான். அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த டைமில் நமக்கு இந்த வோக்கல் கார்ட் நமக்கு இப்படி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி நமக்கு கொடுத்துருக்கு. அதை ஸ்ட்ரெயின்ன்றது எல்லாருக்குமே ஸ்ட்ரெயின் தான், எந்த ரீசன். எனக்கு வந்து ஸ்ட்ரெயின்ன்றது நான் மோஸ்ட்லி ஹைட்ரேட்டடாக வச்சுருப்பேன் த்ரோட்டை, எப்பவுமே ஒரு வெட்னஸ் வச்சுருப்பேன். ஷோக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா சால்ட் வாட்டர் போட்டு காகுல் பண்ணுவேன், அவ்வளோதான் வேறு விஷயமே தவிர எனக்கு இந்த மாதிரி எதுவும் ஸ்ட்ரெயின் ஆனது. ஏன்னா இதில் இன்னொரு விஷயங்கள் என்னென்னா மைக்ரோஃபோன்ஸை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதும் கற்றுக்கணும்.
ஆ
ஸோ மைக்ரோஃபோனில் பார்த்தீங்கன்னா, மைக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய டைரக்ஷனல் மைக் இருக்குது, யூனி டைரக்ஷனல் மைக் இருக்குது, டைனமிக் மைக்ஸ் இருக்குது, கண்டென்சர் மைக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி அதில் என்ன இருக்குது எப்படி அந்த எடுத்துக்கினா அது நம்ம அட்வான்டேஜுக்கு நீங்கள் டிஸ்டார்ஷனோடவே பண்ணலாம், எக்கோ வச்சு பண்ணலாம், நீங்கள் வந்து ரிவர்ப் போட்டு பண்ணலாம், கோரஸ் போட்டு பண்ணலாம். எப்படி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம அந்த மைக்குடைய அட்வான்டேஜ் தெரிஞ்சதுன்னா இது ஸ்ட்ரெயின் இல்லாமல் பண்ணலாம். ஸோ பேசிக்காக மைக்ரோஃபோன் இல்லாமல் தேவையில்லாமல் நம்ம இம்ப்ரெஸ் பண்ணுன்றதுக்காக சவுண்ட்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ இப்போ என்னைக்காவது வந்து இப்போ நீங்கள் ஸ்டாண்டப் இப்போ 50 ஷோ கிட்டத்தட்ட நெருங்க போகிறீங்க. ஒரு ஸ்டாண்டப் ஷோ முடிச்சோன்னா அடடா இந்த விஷயத்த சொல்ல விட்டோமே நிறையா வரும்.
நிறைய வரும், நிறைய வரும், நிறைய வரும்,
ஆ ஏன்னா இப்போ நோ ஃபார்மேட் is a ஃபார்மேட்டுங்கும் போது ஞாபகம் வச்சுருந்துருப்போம், பட் அங்கே மறந்துருக்கோம்.
வராது, மறந்துடும், நிறைய வரும்.
ஆ
அதே மாதிரி ஸ்பான்டினிட்டி நிறைய வரும். எனக்கு வந்து நல்ல கண்டென்ட் எல்லாம் வந்து ஷோவில் தான் கிடச்சிருக்கு, நான் வந்து எழுதினதெல்லாம் கிடையாது. வைல் பெர்ஃபார்மிங் தான் வரும் எனக்கு. அங்கே பண்ணோன்னே நம்ம அது பயங்கரமாக இருக்கலாம், அப்புறம் அதை அப்படியே அடுத்த ஷோவில் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஓகே.
மோஸ்ட்லி நான் இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு நல்ல ஒரு கொஷின். அது எந்த ஷோ போயிட்டு வந்தனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 to 20% மறந்துருப்பேன்,
ஆ ஸோ அந்த மறந்ததெல்லாம் தனியாக யோசிச்சு வச்சுருக்கீங்களா, இதெல்லாம் நம்ம அடுத்த ஷோவில் பண்ணணும்னு?
அதுவும் மறந்துடுவேன் நான், அது அவ்வளோதான் மறந்துடுவேன்.
அது
அது ஏன்னா எனக்கு அது எழுதி எழுதி வச்சு பழக்கம் கிடையாது.
சரி, அதை எழுதி வச்சது உண்டா? ஆ
அது அப்போ அதுதான் ஒய்ஃப் ஹரிதா வந்து அவங்க நோட் பண்ணி வச்சுருப்பாங்க, அவங்க சொல்லுவாங்க இது அது எனக்கு புக்கு படிக்கிற பழக்கம் பெருசாக ஒன்றும் இல்லை, எழுதுகிற பழக்கம் அவ்வளோ பெருசாக பழக்கம் இல்லை.
ஆ ஆ
ஆனால் நான் கேட்பேன் நிறைய.
ஆ
இப்போது புக்ஸ் பற்றி நமக்கு இவ்வளோ இது இருக்குன்னா யாராவது அவங்கள படித்தவங்கன்னா அவங்கள சொல்ல சொல்லி கேட்பேன், கதை மாதிரி கேட்பேன். எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இறங்கும்.
ஓகே, அது ஒரு வழியான இன்டேக் அது.
எனக்கு அப்படி தான் என்னுடைய பழக்கம். வேறு புக்ஸ் உட்காந்து பொறுமையாக எல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு.
ஸோ வீட்டில் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க? இது மாதிரி ஸ்டாண்டப் காமெடி பண்ணும்போது, ஏங்க அந்த ஜோக்கு நீங்கள் சொல்லவே இல்லை, அடுத்த அடுத்த தடவையாவது சொல்லுங்க அப்படின்னு? அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் மைண்ட் செட் அது?
சில டைமில் சொல்லுவாங்க, இதில் இது வந்து நல்லாவே இல்லை, சொல்லாத, ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்பாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க தான் சப்போர்ட். அவங்க இல்லைன்னா நம்ம இது டிசைன் பண்ணியிருக்கவே முடியாது. கம்ப்ளீட் சப்போர்ட் அவங்க தான். ஷோக்கு வந்து சவுண்டெல்லாம் அவங்க தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. கம்ப்ளீட் சவுண்ட் அவங்க தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. கிளைண்ட் கோஆர்டினேட் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சப்போஸ் நான் ஏதாவது ஸ்கிப் பண்ணி போகிறேன்னா அங்கே வந்து எனக்கு ஆக்ஷன்ஸ் காட்டுவாங்க.
அந்த
அது காட்டுவாங்க,
இல்லை இல்லை யானை புலி.
நிறைய காட்டுவாங்க, அப்படி காட்டுவாங்க, அப்படி இப்படிம்பாங்க. டக்குன்னு அப்படி எடுப்பேன். அந்த மாதிரி எடுப்பேன். ஏன்னா நம்ம வந்து நோ ஃபார்மேட், நீங்கள் சொன்னதில் no format is my format அப்படின்னும் போது அங்கேருந்து இங்கே வருவோம், இங்கேருந்து அங்கே போவோம், அப்படி இஷ்டத்துக்கு நம்ம ஜிக்ஸாக்காக நம்ம போகிறதுனால அது மிஸ் ஆகும்.
ம். ஸோ சூப்பர். ஸோ விரைவில் வந்து அந்த 50th show நாங்கள் ஆவலோட எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரீங்க, நீங்கள் எல்லாருமே வந்து அந்த ஷோ ஆனர் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு யாராவது நண்பர்கள் தெரிஞ்சாங்கன்னா வந்து எங்களுடைய இதில் கலந்துக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாம்.
சூப்பர்.
நீங்களும் you're also doing very great job. உங்களுடைய அமெரிக்கா டூர் எல்லாமே நான் பார்த்தேன். ரொம்ப அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என் கூட இருந்த பசங்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இப்போ டேரக்டர்ஸ் இப்போ கேபி சார் நிறைய சொல்லுவார், கேபி சார் அசிஸ்டன்ட் எவ்வளோ பேர் இருக்காங்க, எத்தனை பேர் வந்து இன்றைக்கி எவ்வளோ சாதனைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் வரும், ஐயா நம்ம கூட இருந்த பசங்கள்லாம் வந்து இன்றைக்கி நல்லா இருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க. நீங்கள் ஒருத்தர், தீனா ஒருத்தர், அர்ச்சனா, கோபி, மேம் கோபி, எல்லாருமே பார்க்கும்போது it's really good. தனி சவுண்டு, அது ஒரு தனி சவுண்டு. அதில் பார்த்தீங்கன்னா வாய் சாத்தின் போ அப்படின்வாங்க. சொல்லுங்க பார்ப்போம்.
வாய்ச்சாத்தின்னு போ.
என்ன அர்த்தம்? வாய் மூடின்னு போன்றது தான்.
வாய் மூட்டு
வாய் மூடின்னு போது தான் சொல்லணும். ஆனால் அந்த வழக்கில் வந்து வாய் சாத்தின் போங்கோ, வாய் சாத்தின் போங்கோ அப்படின்வாங்க.
வாய்ச்சாத்தின்னு போடா போங்கோ.
அப்புறம் சக்கத்தா இருக்குதுன்னுவாங்க. சக்கத்தா இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னு அர்த்தம்.
சூப்பராக இருக்குது.
அந்த பொன் பாருங்க சக்கத்தா இருக்கு அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி நிறைய அவங்களுக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.